ஏன் பால் கொதிக்கும் போது நுரை வருது? நீங்கள் கவனிச்சிருக்கீங்களா? தண்ணீர் கொதிச்சா ரொம்ப அமைதியாக இருக்கும். ஆனால் பால் பால் கொதிக்கும்போது ஒரு சின்ன எரிமலை போல வெடிச்சு வெளியே வரும். ஆனால் ஏன் ஏன் பால் மட்டும் இவ்வளவு நுரை உருவாக்குது? இதுக்கான பதில் பாலுக்குள்ளே இருக்கிற ரகசியத்தில் இருக்குது. பால் ஒரு சாதாரண லிக்விட் இல்லை, அது ஒரு சின்ன பிரபஞ்சம் மாதிரி. ஒவ்வொரு துளியிலும் மூணு மெயின் திங்ஸ் இருக்குது. தண்ணீர், கொழுப்பு, ஃபேட், புரதம், புரோட்டீன். இந்த மூணும் சூட்டில் வெவ்வேறாக ரியாக்ட் ஆகும். பால் சூடான நேரம் அதுக்குள்ளே தண்ணி கொதிக்க ஆரம்பிக்குது. அதனால் ஸ்டீம் பபிள்ஸ் உருவாகும். இது சாதாரண தண்ணினா அந்த பபிள்ஸ் மேலே போய் ஈஸியாக வெளியே வந்திருக்கும், பிரச்சனையே இல்லை. ஆனால் பாலில் ஒரு ட்விஸ்ட். புரதமும் கொழுப்பும் மேலே சர்ஃபேஸ்க்கு ஓடி வந்து ஒரு பாதுகாப்பு படலம் மாதிரி ஒரு லேயரை உருவாக்குது. அந்த படலம் ஒரு போர்வை மாதிரி ஸ்டீம் பபிள்ஸை உள்ளவே பிடிச்சி வைக்குது. இப்போ பார்த்தா நூறாயிரம் பபுள்ஸ் மேலே தள்ளுறது, ஆனால் வெளியே வர இடமே இல்லை. ப்ரெஷர் அதிகமாகி அந்த படலம் நீண்டு ஒரே ஒரு நொடியில் பூம், பால் நுரையுடன் வெடித்து வெளியில் பாயும். அதனால தான் நீங்கள் ஒரு செகண்ட் கவனக்குறைவாக இருந்தாலே பால் ஓடி ஓடி குழம்படிச்சு போயிடும். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் விஷயம், நீங்கள் பார்க்குற அந்த நுரை அது சாதாரணது இல்லை. அது steam plus fat plus protein சேர்ந்து ஆன ஒரு கலவை. அதனால தான் பால் நுரை அதிகம் திக்காகவும் ஹெவியாகவும் இருக்கும். அதனால தான் டீ காஃபிக்கும் நுரை வரும். மில்க் புரோட்டீன்ஸ் ஸ்டீமை பிடிச்சி வச்சு பபுள்ஸாக மாற்றிருச்சு. அடுத்த முறை பால் கொதிச்சு ஓடிச்சா எரிச்சலாக இருந்தாலும் ஒரு விஷயம் நினச்சிக்கோ, அது தப்பாக நடந்துச்சுன்னு இல்லை, அதில் சயின்ஸ் வேலை செய்யுது. ஸ்டீம் ஃபேட் ப்ரோட்டீன்ஸில் நடக்கிற ஒரு சின்ன போர் அது முடிவில் ஒரு பெரிய நுரைக்குண்டு வெடிப்பாக முடியும். அதுவும் கூட உங்கள் ஒரே ஒரு நொடி கவனக்குறைவில் தான்.